நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது உழவனின் குரலுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண துளசி. ஆக்சுவலாக ரெண்டு துளசி வந்து இருக்கும். ஒன்று ராம துளசின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கிருஷ்ண துளசின்னு சொல்லுவாங்க. இந்த கருந்துளசியை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கிருஷ்ண துளசி அப்படின்னுவாங்க. அதே நேரத்தில் நம்ம பச்சை துளசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த துளசி என்ன சொல்லுவாங்கன்னா ராம் துளசி அப்படின்னுவாங்க. ஆனால் துளசியை பொறுத்தவரை இது எல்லாமே ஒன்று தாங்க. இதில் மூணு ரகம் இருக்குது. இந்த ரெண்டு ரகம் போக காட்டு துளசின்னு ஒன்று இருக்குது. மூணுமே அந்த வாசனையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அது சிறிய இலைகளாக இருக்கும். பொதுவாக இதை வந்து நம்ம இந்து கோயில்களில் பிரசாதமாக பயன்படுத்துவாங்க. அதுவும் இந்த கிருஷ்ணர் விஷ்ணு சார்ந்த கோயில்களில் பாருங்களேன், இது ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது. இதை வந்து பொதுவாக என்ன பண்ணலாம், அப்படியே பிடுங்கி சாப்பிட்லாம். இதுலேருந்து எண்ணெய்கள்லாம் எடுத்து சில மருத்துவத்துக்கும் சரி, நிறையா அத்தியாவசிய வாசனை திரவங்கள் அதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இது ஒரு நார்மலான கலை தாங்க. இதை வந்து பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா ஆசியாவை சார்ந்தது தான். இது வந்து எல்லா நாடுகள்லையுமே வளருது, ஆனால் கலையாக பார்க்கப்படுது. நம்ம ஊரில் இதை புனிதமாக பார்க்கப்பட்டு நம்ம வீட்டு எல்லா வீட்லேயும் வளர்க்குறாங்க. இது ஒரு நல்ல இது. வளர்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ நாலு இலையை கிள்ளி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ மெடிசன் சார்ந்து சூப்பரான செடிங்க. முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் வளர்க்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஒரு வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.